அனைவருக்கும் வணக்கம். துருக்கி எழுத்தாளர் ஐஃபர் டுன்ஸ் அவங்களுடைய ரொம்ப ஃபேமஸான ஒரு கொட்டேஷன் ஒன்று இருக்கு. எனக்கு ஒரு வாழ்க்கையோடு திருப்தி அடைந்து கொள்ள முடியவில்லை, எனக்கு ஒரு வாழ்க்கை போதாது, அதனால் நான் எழுதுகிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க ஒரு பெண் எழுத்தாளர். அதாவது ஆணுக்கு சமூகத்தில் வெவ்வேறு பாத்திரங்களை அணிந்து பார்க்கக்கூடிய எல்லா விதமான வாய்ப்புகளும் மிக எளிதாக அமைந்திருக்கும் போது, பெண்ணுக்கு வேற வாழ்க்கைகளை வாழ்ந்து பார்க்கும் வாய்ப்புகள் கடந்த ஆண்டுகளில் கிடைத்திருந்தாலும் கூட புனை உலகம் அவங்களுக்கு வந்து ஒரு அசாத்தியமான சிறகுகளை அணிவிக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஐஃபர் டுன்ஸ் எழுதிய அந்த வார்த்தைகளிலிருந்து சுபியின் இந்த கதைகளை பற்றி பேசும் உரை தொடங்கினா சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதுக்காக நினைச்சேன். அதாவது ஒரு புனைவு, அது சிறுகதையா இருக்கலாம், நாவலா இருக்கலாம். அதுல முக்கியமான சில அம்சங்கள் சரியாக வந்து அமைந்தால் அந்த புனைவு ஒரு நல்ல இலக்கிய ஆக்கம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அது ஒரு நல்ல கருப்பொருள், அதற்கான வடிவம், ஒரு ஸ்ட்ரக்சரல் சிமெட்ரி, அது கூறு மொழி, ஒரு லாங்குவேஜாக அது என்ன மாதிரி இருக்குது, நடை எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இன்னொன்று முக்கியமானது எமோஷ்னாலிட்டி, அதோடைய உணர்வெழுச்சி என்ன மாதிரி வந்து அமையுது அப்படிங்கிறது. இதெல்லாம் தாண்டி ஒரு படைப்பில் கலையம்சம் எழுந்து வரக்கூடிய இடம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து எழுத்தாளன் கான்சியஸில் எழுத முடியாது, அன்கான்சியஸில் தன்னை மீறி தானாக நிகழக்கூடியது அந்த கலை எழுந்து வரக்கூடிய நிலை அப்படிங்கிறது. அது அது வந்து ஆர்டிஸ்டிக் ப்ரிட்டன்ஷன் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு கலை பாவனை. அது ஒரு படைப்பில் நிகழும் போது அது ஒரு உன்னதமான படைப்பாக, ஒரு வாசகர்களால் மறக்க முடியாத படைப்பாக, காலத்திலும் நிற்கக்கூடிய படைப்பாக அது மாறுகிறது. சுபியின் இந்த யாறு சிறுகதை இந்த தொகுப்பு உருவாகிறதுக்கு முன்னாடி சுபி வந்து ஒரு எழுத்தாளராக அடைஞ்ச டிரான்ஸ்ஃபர்மேஷனை நான் வந்து பார்த்துருக்கிறேன். மற்ற நண்பர்களைப் போல அவரும் முகநூல் மூலமாக அறிமுகமான நண்பர். என்னுடைய கதைகளை வாசித்துவிட்டு என்னிடம் பேச தொடங்கியவர். அப்போ அவர் முதன்முறையாக ஒரு சிறுகதை ஒன்று எழுதியிருந்தார். ஒரு 2-2.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கதை எழுதியிருந்தார். அதை எனக்கு அனுப்பியிருந்தார். அதில் நான் சில விஷயங்கள், எனக்கு தோன்றின சில விஷயங்களை சொல்லி அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் இது போல சில விஷயங்களை மேம்படுத்தி கொண்டால் இந்த கதைகள் நன்றாக வரும். உங்களுக்கு ஒரு இயற்கையாகவே ஒரு சொல்லல் முறை இருக்குது, ஒரு நரேட்டிவ் ஃபார்மேட் வந்து அவங்களுக்கு இயற்கையாகவே நன்றாக இருக்குது. கூடுதலாக சில அம்சங்களை நீங்கள் வந்து மனதில் இருத்தி கொண்டால் நல்ல படைப்புகளை எழுத முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதற்கு பிறகு ஒரு நாள் அவருடைய ரோஜாப்பு நிறத்தில் கவனணிந்த பெண் அப்படின்ற ஒரு கதையை நான் வாசித்தேன். அந்த கதையை வாசித்தவுடன் சொன்னேன், சரியான கதை எழுதியிருக்கிறீங்க, இப்போ ஒரு சரியான ஒரு கலை அமைதியும் ஒரு வடிவமும் ஒரு உள்ளடக்கமும் ஒரு சேர அமைந்து ஒரு நல்ல சிறுகதை வெளிவந்திருக்கு, தொடர்ந்து எழுதுங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தேன். அதனூடாக தொடர்ச்சியாக உரையாடலிலும் அவருடைய மற்ற கதைகளை வாசிக்கும் வாய்ப்புகள் கிடைத்தது. சுபியின் கதைகளை வந்து இருவேறு தளங்களில் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று, பிறழ் உறவுகளையும் உறவுகளின் பிறழ்வுகளையும் களங்களாக கொண்ட கதைகள் அப்படின்னு சொல்லுவேன். Dysfunctional relationship and the dysfunctional of the relationships அப்படின்னு சொல்லலாம். ஒரு இது போன்ற கதைகள். மற்றொன்று, ஒரு சஃபகேஷன்ல இருந்து வெளிவந்தோடனே ஒரு விடக்கூடிய பெருமூச்சு போல வெளிவரக்கூடிய கதைகள் அப்படின்னு இந்த ரெண்டு விதமான கதைகள் வந்து இந்த தொகுப்புல இடம்பெற்றிருக்கிறது. இந்த ரெண்டுத்துக்குமான அடிப்படை உணர்வாக நான் பார்ப்பது வந்து ஒரு நார்மலான வாழ்க்கையிலிருந்து, சாதாரண வாழ்க்கையிலிருந்து ஒரு தனித்துவமான தன் மனம் விரும்பக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கக்கூடிய கதாபாத்திரங்களை கதைகளை தொடர்ந்து படைத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். மற்ற பொதுவாக கதைகளை பற்றி கவிஞர் கயல் அவர்கள் விரிவாகவும் கவிஞர் கரிகாலன் அவர்கள் விரிவாகவும் பேசிவிட்டார். கதையில் இருக்கக்கூடிய அம்சங்களை மட்டும் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். கதையாக தனியாக ஒவ்வொரு கதையாக சொல்லி அதை ஸ்பாய்லர் பண்ண வேணாம் அப்படிங்கிறதுக்காக கதையோட அம்சங்களை மட்டும் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய நான் மிக முக்கியமான கதைன்னு நான் நினைக்கக்கூடிய ரோஜாப்பு நிறத்தில் கவனணிந்தவர் அந்த கதை வந்து ஒரு பெண்ணின் விசித்திரமான கனவு காணக்கூடிய ஒரு பெண் இருக்கா. அவளுக்கு ரொம்ப சிறு வயதிலிருந்து அவளது ஒரு அவளுடைய மெச்சூர்டான வயது வரை அவளை துரத்தி கொண்டிருக்கின்றன சில கனவுகள் வந்து அவளை விசித்திரமான கனவுகள் அவளை துரத்திக்கிட்டு இருக்கு. அப்படியான கனவு காணக்கூடிய பெண்ணுடைய வாழ்க்கை ரொம்ப சாதாரணமான இருக்கிறது. அப்போது அவள் தன் மனம் விரும்பியபடி ஒரு பயணத்தை மேற்கொள்கிறாள். அந்த பயணத்தின் போது அவளுக்கு ஒரு அனுபவம் நிகழ்கிறது. அந்த அனுபவத்தின் கணத்தை, அந்த முக்கியமான தருணத்தை வந்து சுபி எழுதியிருக்காங்க.
அந்த தருணம் தான் ஒரு கலை மேலெழுந்து வர தருணம் அப்படின்னு நான் சொல்றேன். அதனாலதான் அந்த கதையை வந்து ஒரு நல்ல சிறுகதையாக ஆக்கியிருக்கிறது அப்படின்னும் நான் நம்புறேன். அப்புறம் இந்த சிறுகதையில வந்து நாஸ்டாலஜியாவா சில விஷயங்களை, நினைவேக்கத்தை குறித்த கதைகள் வந்து ஒரு முதல் தொகுப்புல இல்லைன்னா அது வந்து முதல் தொகுப்பாகவே இருக்க முடியாது. பொதுவாக பால்யத்திலிருந்து அவருடைய அனுபவத்திலிருந்து அவர்களால் மறக்க முடியாத நிகழ்வுகளை கதையாக்கி இருக்கிறார்கள். அது அந்த வகையில யாருன்னு ஒரு சிறுகதை, அந்த சிறுகதையை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு விதமான நினைவேக்கத்துல இவங்க சொன்னாங்கல்ல, ஒரு அழிக்க முடியாத சித்திரம், தன் மனதில் இருக்கக்கூடிய ஒரு அழிக்க முடியாத சித்திரமாக இருந்த ஒரு தருணத்தை கதையாக்கி பார்த்திருக்கிறார்கள். இன்னொரு இந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான கதையை பற்றி ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. கமழ் அப்படின்னு ஒரு கதையை பற்றி சொல்லிட்டாங்க. அந்த கமழ்ல ஒரு பெண்ணின் குளியலறை வந்து ஒரு குறியீடா தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பெண் தன்னை பரிபூர்ண சுதந்திரமாக உணரக்கூடிய இடம் என்பது அவளுடைய குளியலறை. அந்த குளியலறையில அவளுக்கும் அவளுடைய கற்பனைக்கு மட்டும்தான் இடம். அந்த இடத்திலிருந்து அவள் அந்த பூட்டிய அறைகளுக்குள்ள ரெக்கை விரித்து பறக்கக்கூடியவளாக இருக்கிறாள். அந்த கதை தொடர்ச்சியாக ஒரு இழந்த காதலை மீட்டுக்கொள்ளும் ஒரு இடமாகவும் இருக்கிறது. அந்த கதை ரொம்ப முக்கியமான கதை இந்த தொகுப்புல அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் உறவுகளில் ஏற்படக்கூடிய பிறழ்வுகளை சொல்லக்கூடிய கதைகள் வந்து தொடர்ச்சியாக சொல்லியிருக்காங்க. ஏகே அப்படிங்கிற கதை, பித்திகம் அப்படிங்கிற கதை, இதெல்லாமே ஒரு உறவுகளில் ஏற்படக்கூடிய பிறழ்வு, அந்த பிறழ்வுகளால் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய அவங்க அதை எப்படி எதிர்கொள்றாங்க அப்படின்னு அந்த கன்ஃபரன்டேஷன் வந்து இந்த கதையோட பாசிபிலிட்டிஸை நமக்கு கண் முன்னாடி காட்டுது. அதாவது அசோகமித்திரன் வந்து ஒரு தடவை சொல்லும்போது சொல்ற கதை எப்படி உருவாகுது அப்படிங்கிறது சொல்லும் போது சொல்லுவார், பாசிபிலிட்டிஸ்னால உருவாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துட்டா மனிதன் இந்த சுச்சுவேஷனுக்கு என்ன மாதிரி எதிர்கொள்வான், அந்த மனிதன் எதிர்கொள்வதை வைத்து அந்த கதை உருவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கதையாக்கும் தருணத்தை கண்டடைவது தான் ஒரு எழுத்தாளனுடைய பிரதான படி அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு எல்லோரும் கடந்து போகக்கூடிய, எல்லோரும் பார்த்து கடக்கக்கூடிய, எல்லோரும் அனுபவித்து கடக்கக்கூடிய ஒரு விஷயத்திலிருந்து யாரும் பார்க்காத கோணத்தை சொல்வதுதான் எழுத்தாளனுடைய முக்கியமான படி. அதை தன்னுடைய கதைகளில் சுபி வந்து முயற்சித்து பார்த்திருக்கிறார். அப்புறம் இந்த தொகுப்புல இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான கதை வந்து ஐயனுக்கிடா அப்படின்னு ஒரு கதை. அந்த கதை வந்து ஒரு யதார்த்தவாத பாணியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கதை. ஒரு கிராமத்துல ஒரு நேர்த்திக்கடனுக்காக கெடா நேர்ந்து விட்டுறாங்க. நேர்ந்து விட்ட கெடா வந்து தலையை உழுக்கலை. தலையை உழுக்கலைன்னொன்னே மனித மனம் என்னென்னலாம் கற்பனை பண்ணிக்குது. இது தெய்வ குத்தமா இருக்குமோ, செஞ்ச பாவமா இருக்குமோ, இதுக்கு பின்னாடி ஏதோ பெரிய ஊழோடைய ஒரு விளையாட்டு இருக்குமோ அப்படின்னு மனம் கற்பனை பண்ணிக்கிட்டு இல்லையா? அதை ஒரு கதையாக விரித்தால் எப்படி இருக்குமோ அதுதான் அந்த கதை. நான் இந்த தொகுப்புல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கதையாக அந்த கதையை பார்க்கிறேன். அந்த கதையில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய வட்டார வழக்கும் அவருடைய சொல்லாடலும் மிக உயிர்ப்போட உருவாகி வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் இந்த தொகுப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான அம்சமா பார்க்கக்கூடியது வந்து ஒரு கதை போல இன்னொரு கதையை அவங்க எழுதலை. எல்லா கதையிலையும் வித்தியாசமான களங்களை கொண்டு வித்தியாசமான பாசிபிலிட்டிஸை வைத்து அவங்க கதைகளை உருவாக்க முயன்று கொண்டே இருக்கிறார்கள். அப்படின்னா ஒரு முதல் தொகுப்புல வந்து குறையே இல்லையா, ஒரு குறையில்லாத தொகுப்பை எழுதியிருக்காங்கன்னா குறைகள் இருக்கின்றன. ஊர்ல வந்து சில மளிகை கடைகள்ல வந்து நம்ம கடலைப்பருப்பு வாங்குறதுக்காக போனோம்னா கடலைப்பருப்பு இல்லைங்கிறத வந்து கடலைப்பருப்பு இல்லைன்னு டைரக்டா சொல்ல மாட்டாங்க. துவரம்பருப்பு இருக்கு, பாசிப்பருப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதனால இதுல வந்து இருக்கிறத மட்டும் இப்ப சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கிறேன். அப்புறம் இந்த இவருடைய கதை உலகத்தை பற்றி பேசி எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாரும் வந்து பெண்கள் எழுதுறதை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. பெண்கள் எழுதுறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் எழுத்துல வந்து பால் பேதம் கிடையாது. எழுத்துல வந்து இது ஒரு பெண் எழுத்து, இது ஆண் எழுத்து அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது என்னுடைய கருத்து. நான் வந்து இது எப்படி பார்க்குறேன்னா, ஒரு கதையை கற்பனை பண்ணி பார்க்கும்போது அதை கதையா ஆக்கின பிறகு, அது கதையா பிரிண்ட் ஆன பிறகு, கதையா எழுத்து வடிவம் பெற்ற பிறகு அது வந்து வாசகர்களுக்கான இது. இதை ஒரு ஆண் தான் எழுதியிருக்க முடியும், இதை ஒரு பெண் தான் எழுதியிருக்க முடியும் அப்படிங்கிற சில சில தருணங்கள் உண்டு. பெண்ணால் மட்டுமே எழுதக்கூடியது அப்படிங்கிற சில இடங்கள் உண்டு. ஆனா அதை மீறி ஒரு எழுத்தாளராக ஒரு பொதுமையான ஒரு குறியீடாகத்தான் ஒரு எழுத்தாளர் மதிப்பிடப்பட வேண்டும் அப்படின்னு நான் நம்புறேன். வெறும் அவங்க வந்து அந்த டேக் இல்லாம ஒரு எழுத்தாளர் உருவாகி வர வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த யாறு சிறுகதைகளை பற்றி, இந்த யாறு சிறுகதைகள் எழுதப்பட்டது குறித்து இப்படி சொல்லலாம். ஒரு கவிஞர் இளம்பிறை அவர்களுடைய ஒரு கவிதை இருக்கு, ரொம்ப பிரபலமான கவிதை. வந்து விழும் கற்களை எல்லாம் தண்ணீரில் மூழ்கி போக தன்போக்கில் போய்கொண்டே இருக்கிறது நதி அப்படின்னு ஒரு கவிதை இருக்கு. அதுபோல வரும் விமர்சனங்கள், பாராட்டுகள் இதையெல்லாம் தாண்டி தொடர்ச்சியாக சுபி தன் எழுத்துலக பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அவரை மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.